வந்தே மாதரம். திருப்பி ராஜீவ்காந்தி கதை தான். இவர் வந்து வக்கீல் துரைசாமி. இவர் வந்து யார் யாருக்காரெல்லாம் ஆஜராகிறார்னா, ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் நளினி, ஆதிரை, பத்மா, பாக்கியநாதன், சுபாஷ் சுந்தரம், பேரறிவாளன், தனசேகரன், இரும்பொறை ரங்கம் ஆகியோர் சார்பில் வழக்காடி இருப்பார் வழக்கறிஞர் துரைசாமி. இவர் பெரியார் திராவிட கழகத்தில் சட்டத்துறையில் இருக்காராம். இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவர் சொல்கிறார் விஷயம், ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. பத்தொம்போது அஞ்சு தொண்ணூற்றி ஒன்று அன்றைக்கு ராஜீவ் போபால் வருகிறார். போபாலில் இந்த நிகழ்ச்சி சம்பந்தமாக காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் இரண்டு பேர் கலந்து கொள்கிறார்கள். இரண்டு பேர் கலந்து கொள்கிறார்கள். அந்த இரண்டு பேரை அந்த சுரேஷ் பச்சோரி காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர்களுக்கு அறிமுகப்படுத்துகிறார். என்னவென்று சொல்லி அந்த பத்திரிகையாளர், இவர் பத்திரிகையாளர், இவர் அவரின் மனைவி, அவர்கள்தான் சிவராசன் மற்றும் சுபா. சிபிஐ குற்றப்பத்திரிகையில் இரண்டு ஏழு அஞ்சு தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு பதினாறு அஞ்சு தொண்ணூற்றி ஒன்றை சிவராசன் எங்கே போனார் என்பதற்கான எந்த விதமான விளக்கமும் இல்லை. சுரேஷ் பச்சோரி ஆறு மாதங்கள் கழித்து நரசிம்மராவ் ஆட்சியில் அமைச்சராகிவிட்டார். சுரேஷ் பச்சோரி ஆறு மாதம். சுரேஷ் பச்சோரி தெரியுதா? சுரேஷ் பச்சோரி எதற்காக சிவராசன் பன்னெண்டாம் தேதி அன்றைக்கு போபாலுக்கு வந்தார் என்ற விளக்கம் தர வேண்டிய கடமை ஜெயின் கமிஷனுக்கு உண்டா இல்லையா? ஆனால் எந்த விதமான விளக்கத்தையும் ஜெயின் தரவில்லை. இவர் யார்? வக்கீல். எதிரிகளுக்காக மிகப்பெரிய ஒரு கொலையில் எதிரிகளுக்காக ஆஜரானவர். ராஜீவ்காந்தி சது துண்டு சின்ன பின்னமாக சதறி செத்த ஒரு வழக்கில் எதிரிகளுக்காக ஆஜரானவர். அதில் மிக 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 முக்கியமான ஒரு தகவல் கிடைக்குது. சுரேஷ் பச்சோரிங்கிறவன் வந்து பார்த்துருக்கான் சிவராசன் சுபாவை. அப்போ என்ன பண்ணியிருக்கணும் உடனே, இது வந்து தொண்ணூற்றி ஏழு பேப்பர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நீதிமன்ற தீர்ப்பு தொண்ணூற்றி எட்டில் தான் வந்தது, ஜனவரி தொண்ணூத்தெட்டு தான் வந்தது. அப்போனா வழக்கு இன்னும் கொலை நிலுவையில் தான் இருக்குதுன்னு அர்த்தம். தடா கோர்ட்லேயும் தடா கோர்ட்டில் போய் இவர் இந்த மாதிரி திரு சுரேஷ் பச்சோரி மேட்டரை வந்து சிபிஐ விசாரிக்க முடியுது. தொண்ணூற்றேழில் வருது நவம்பரில். ஆனால் இவருக்கு இந்த தகவல் முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாம். இந்த வழக்கு விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இவருக்கு தெரிஞ்சிருக்கலாம். இந்த வழக்கு சுரேஷ் பச்சோரிங்கிற மேட்டரை கை கோர்ட்டுக்கு கொண்டு போயிருந்தாருன்னா அந்த வழக்கு அப்போவே ஒன்றும் இல்லாமல் முடிஞ்சு போயிருக்கும். மிக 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 பெரிய தலைகள்லாம் மாட்டியிருப்பாங்க. சுரேஷ் பச்சோரி யாரோட ஆள், அவன் யாருக்காக வேலை செஞ்சான், அவனை ஏன் போய் சிவராசன் பார்த்தான் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவர் வந்து ரொம்ப பழிய ரொம்ப சாதாரணமாக இவர் இதுதான் தீகா லட்சணம், திராவிட கழகத்தின் லட்சணம் இதுதான். அவர் செய்ய வேண்டிய கடமை. சுரேஷ் பச்சோரிங்கிற மேட்டர் தெரிஞ்சிருக்கு, ஆனால் அதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போகலை. நீதிமன்றத்துக்கு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு தான் தீர்ப்பு வருது. தொண்ணூற்றி ஏழில் இந்த பத்திரிகையில் செய்தி வருது, தமிழ் எக்ஸ்பிரஸ்.
பாருங்கள், டிசம்பர் மூணு நாலு தொண்ணூற்றி ஏழு கொண்டு போயிருந்தாருன்னா அந்த வழக்கு அப்படியே திசை திரும்பி இருக்கும். ஆனால் அப்படி கொண்டு போகாமல் விட்டுட்டு ஜெயின் மேலே புகாரை போடுறாரு. இது அடுத்தது அதே சுரேஷ் பச்சோரி மேட்டர். நினை நிருபரின் நினைவுகள் அப்படின்னு சொல்லி ஆர் நூறுல்லா தினமலரில் வேலை பார்த்த ஒரு நிருபர் எழுதியிருக்காரு. அதில் வந்து ராஜீவ்காந்தி படம், இந்த நூறுல்லாலாம் படத்தெல்லாம் போட்டிருக்காரு. அதில் முக்கியமான விஷயத்தை என்ன சொல்கிறாருன்னா, வர்மா கமிஷன் விசாரணை டெல்லியில் விக்யான் பவனில் நடந்தது. அந்த செய்திகளை எழுத நான் டெல்லியில் முகாமிட்டு இருந்தேன். விசாரணையின் போது நான் செய்தியாளர் மாடத்தில் இருப்பேன். பிரியங்கா காந்தி பார்வையாளர் மாடத்தில் அமர்ந்து விசாரணையை கவனிப்பார். எங்களை பற்றி அவர் ஐபி இயக்குநராக இருந்த எம் கே நாராயணனிடம் விசாரித்திருக்கிறார். அதன் பின்னர் விசாரணை அரங்கில் என்னை கண்டதும் முது முறுவல் பூத்த பூத்துச் செல்வார். ஒரு முறை பத்து ஜன்பத் இல்லத்துக்கு வரும்படி அழைப்பு. சுரேஷ் பச்சோரி தான் அழைத்து சென்றார். சென்று வந்தேன். அந்த நினைவுகளை பகிர்ந்தவனாக பகிர்ந்தவனாக பிரியங்கா காந்தியை தீவிர அரசியல் களத்தை கவனிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதுகிறாரு. சுரேஷ் பச்சோரியை யார் கூட்டு போகிறது, எங்கே கூட்டு போகிறாரு? நம்பர் பத்து ஜன்பத்துக்கு அப்படின்னா அங்கே சோனியா தான் இருப்பாங்க. சோனியா கூப்பிட்டு தான் அங்கே நூறுல்லாவை சுரேஷ் பச்சோரி கூப்பிட்டு போகிறாரு. இதற்காக வர்மா கமிஷன் என்ன நடக்குதுன்னு ரைட். அங்கே எம் கே நாராயணன் ஒருத்தர் இருக்கிறார், ஐபி டைரக்டர். அந்த எம் கே நாராயணன் தான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு வீடியோவை மறைச்சவர் மறைச்சவர் சி ஐ சிபிஐ விசாரணைக்கு கொடுக்காம அப்படியே மறைச்சவர். அவர் மேலே குற்ற நடவடிக்கை சொல்லி வர்மாலாம் சொல்லியிருந்தார். ஆனாலும் அந்த அந்த எம் கே நாராயணன் தான் பிரியங்கா கூட உட்காந்துருக்காரு. முக்கியமான ஒரு வீடியோ கேசட்டை மறைச்ச எம் கே நாராயணன் பிரியங்கா கூட உட்காந்துருக்காருன்னா என்ன என்ன அர்த்தம்? கூட்டு களவாணிகள். யார் கொலை பண்ணியிருப்பா? சந்திராசாமி சந்திராசாமி சந்திராசாமின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஜூலையிலேருந்து ராஜேந்திர ஜெயின் ஒருத்தன் கழுவி கதறி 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 அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பிரபாகரன் செத்து போன அப்புறமா நீதிமன்றத்தில் உச்ச நீதிமன்றத்திலே சிபிஐ சொல்லுது, எம்கே நா இவர் சந்திராசாமி தான் ராஜ ராஜீவ் கொலைக்கு புலி புலிகளுக்கு பணம் கொடுத்தார் என்பதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. அது விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். எப்போ? ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும். ஆனால் நளினியை போய் பார்த்த பிரியங்கா ஏன் சந்திராசாமியை பிடிக்கவில்லை? ஜூன் தொண்ணூற்றி ஜூலை தொண்ணூற்றி ஒன்றுலேயே தெரிஞ்சு போகுது சந்திராசாமி மேட்ரு. ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் இந்த சந்திராசாமியை பற்றி வாயவே திறக்கல. பிரியங்கா வாயை திறக்கல, இந்திரா கட்சிக்காரன் சோனியா கட்சிக்காரன் ஒருத்தனை வாயை திறக்கல, சோனியா வாயை திறக்கல. அந்த இனமே அழிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் பிரபாகரனோடு சேர்ந்து ஈழத்தமிழினம் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் பேர் செத்து போயிருக்காங்க. அதற்கெல்லாம் காரணம் இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சொதப்பின சொதப்பல் தான் விசாரணையில். அதனால தான் நான் சிரிப்புரிம்புதூரில் நிற்கிறேன். எல்லாரும் மறந்துடுவாங்க, என்னால் இதை மறக்க முடியாது. இவ்வளோ பெரிய கேவலமான செய்தியெல்லாம் நமக்கு சுரேஷ் பச்சோரி. இப்போ அந்த சுரேஷ் பச்சோரி பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துட்டார். சோனியாவுக்கு எடுபடியாக இருந்த சுரேஷ் பச்சோரி என்று பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்துட்டார். நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க. அப்படின்னா இவங்க நாட்டை எவ்வளோ கேவலமாக ட்ரீட் பண்ணுறாங்கிறத பாருங்கள். சோனியாவுக்கு வேண்டிய ஒருத்தன் சுரேஷ் பச்சோரி இந்த கொலை வழக்கில் மே மாதம் பன்னெண்டாம் தேதியே சிவராசன் சுபாவை அறிமுகப்படுத்தி வைக்கிறான் மத்திய பிரதேஷ் காங்கிரஸ்காரங்களுக்கு. அப்புறம் அது ஜெயின் கமிஷன், அந்த கமிஷன், இந்த கமிஷன்லாம் போய் ஒன்றும் விளங்காமல் போயிடுச்சு.
ஆனாலும் இந்த சுரேஷ் பச்சோரி இப்போ இங்கே சேர்த்துருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இவ்வளோ பெரிய சீரியஸான மேட்டர் இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு நம்ம மோடி கச்சத்தீவை மீ கச்சத்தீவை தாரையை வார்த்தது காங்கிரஸ் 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 அப்படின்ட்டு இப்போ இந்தியாவையே இத்தாலி இத்தாலி சோனியா கிட்ட தாரை வார்த்துருக்காரு. அதை வந்து வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் தெளிவாக விளக்குறதுக்காக தான் நான் தொ ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் நிற்கிறேன். என்னுடைய சின்ன பச்சை மிளகாய். என்னுடைய இன்னொரு வேட்பாளர் தென் சென்னையில் நிற்கிறாரு. அவருடைய வேட்பாளர் டா டார்ச் லைட். ஆக இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கு ஊழல் ஒழிய இன்னும் நான் நாட்டில் தமிழ் தமிழ்நாட்டில் இந்தியாவில் மிகப்பெரிய மாற்றங்கள் கொண்டு வர நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் ஸ்ரீபெரும்புதூரில் பச்சை மிளகாய் பச்சை மிளகாய், தென் சென்னையில் பேட்டரி டார்ச். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.